அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பிள்ளையார் நோன்பு, அதாவது செவ்வாய்க்கிழமையில் இருக்க அந்த பிள்ளையார் விரதம் எப்படி இருக்கிறதுன்னு பார்ப்போம். மிக முக்கியமான பெண்களுக்கே உரித்தான இந்த விரதம், இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம பண்ணுற விநாயகருக்கு பண்ணுற இந்த விரதம், இதை வந்து ஔவையார் நோம்புன்னு சொல்லுவாங்க. இந்த நோன்பு வந்து பெண்கள் மட்டுமே பண்ணுவாங்க, ஆண்களுக்கு தெரியாமல் வீட்டில் பெண்கள் வந்து கூடி பண்ணுற இந்த நோன்புக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஔவையார் நோம்புன்னு சொல்லுவாங்க. இது செவ்வாய்க்கிழமை பிள்ளையார் கொழக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதுக்கு இருக்குது. இது என்ன பண்ணுவாங்க, இதுக்கு நம்ம எப்படி வந்து பெருமாளுக்கு புரட்டாசி, ஆண்டாளுக்கு மார்கழி மாதிரி பிள்ளையாருக்கு எப்படின்னா 3 மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். அந்த 3 மாதத்தில் செவ்வாய்க்கிழமை தான் ரொம்ப உகந்த நாள். அந்த செவ்வாய்க்கிழமை என்ன செவ்வாய்னா தை, மாசி, ஆடி, ஆடி மாதம், தை மாதம், மாசி மாதம், இந்த 3 மாதங்களில் நம்ம கொண்டாடுற இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த பிள்ளையார் நோன்பு எடுப்பாங்க. இந்த நோன்பு எப்படி எடுக்கிறதுனா இதுக்கு ஒரு கதையே இருக்குது. இந்த கதையை நம்ம பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பிள்ளையார் நோன்பு எப்படி, யாரால் நம்ம எப்படி கொண்டாடணும், இதன் வழிமுறைகள் என்ன எல்லாத்தையும் நம்ம இந்த பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்படி நம்ம கொழக்கட்டை பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பிள்ளையார் நோன்புக்கு என்ன பண்ணுவாங்க, எப்போவுமே இரவு 12 மணிக்கு மேலே தான் இந்த பிள்ளையார் நம்ம ஔவையார் நோன்பு ஆரம்பிப்பாங்க. இந்த ஔவையார் நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, சில பெண்கள் குறிப்பிட்ட ஒரு வீடை செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே ஆண்கள் வந்து இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்க அதுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த எப்போ ஆள் இல்லா வீட்டில் இருக்க மாட்டாங்கன்னு தகுந்த மாதிரி ஒரு வீட்டை தேர்ந்தெடுத்துட்டு எல்லா பெண்களும் சேர்ந்து அவங்கவுங்க தேவையான பச்சரிசி மாவை கொண்டு வந்து எல்லோரும் ஒன்றா ஒரு இடத்துல உட்காந்து எல்லா கொண்டு வந்த பச்சரிசி மாவையும் ஒன்றா கலந்து அவங்க இந்த கொழக்கட்டையெல்லாம் என்னென்ன கொழக்கட்டையை டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க. அம்மிக்கல், ஆட்டுக்கல், சொஸ்திக்கு, ஆண் பெண் அப்படின்னு நிறைய போடுவாங்க. இந்த முந்திரி கொஸ்துன்னுவாங்க அது, அப்புறம் திராட்சை கொஸ்து, இந்த மாதிரி நிறைய பண்ணி அதை வேக வச்சு அதை என்ன பண்ணுவாங்க, விநாயகருக்கு படைப்பாங்க. அந்த விநாயகருக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்னா, இந்த விநாயகருக்கு நம்ம இந்த பூஜை பண்ணும்பொழுது நம்ம வந்து இந்த இலை, புங்க இலையும் புளிய மரத்து இலையும் வச்சு தான் இந்த பூஜையை பண்ணுவாங்க. அதுதான் விசேஷம் இவருக்கு செவ்வாய்க்கிழமையில். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை இரவு 12 மணிக்கு மேலே தான் எல்லா பெண்களும் கூடி இதை பண்ணுவாங்க. ஆண்கள் இருக்காத இடத்த பார்த்து தேர்ந்தெடுத்துக்குவாங்க. ஆண்களுக்கு தெரியும், இருந்தாலும் அவங்க இதை இதில் வந்து கண்டுக்க மாட்டாங்க, அவங்கள விலகி போயிடுவாங்க. பெண்கள் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இந்த நோன்பை பண்ணுவாங்க. இது இதனுடைய இந்த விரதம், இந்த செவ்வாய்க்கிழமை ஔவையார் விரதத்துக்குரிய முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னால், பெண்கள் வந்து சுமங்கலியாக இருக்கிறது, கணவர் நீண்ட நாள் வாழ்வதற்கும், கன்னி பெண்கள் கல்யாணம் ஆவதற்கும், செல்வ செழிப்போடு இருப்பதற்கும் இந்த நோன்பை வந்து கும்பாடுவாங்க. இது இந்த இந்த ஏன்னா இது ஔவையாரே சொன்ன ஒரு நோன்பு. அதனால தான் இந்த நோன்பு எடுக்கும்பொழுது ஔவையார் கதையை படிப்பாங்க. ஏன் இந்த நோன்பு வந்ததுன்னு சொல்லிட்டு சத்யநாராயண பூஜையில் எப்படி இந்த நோன்பு வந்துன்னு சொல்லிட்டு நாம் கதை படிப்போம் இல்லையா, 5 கதை. அதே மாதிரி ஔவையாருக்கும் ஒரு கதை இருக்குது. ஔவையார் வாயாலே சொன்ன அந்த கதையை நம்ம படிச்சுட்டு இந்த நோன்பு எடுக்கணும். இரவு 12 மணிக்கு மேலே எடுப்பாங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி அதை சாப்பிட்டுடுவாங்க. இதில் முக்கியமான ஒன்று என்னன்னு தெரியுமா? அந்த கொழக்கட்டில் உப்பு போடக்கூடாது. உப்பு இல்லாத கொழக்கட்டை தான் நம்ம செஞ்சு சாப்பிடணும். தேங்காய் சில்ல போட்டுக்கலாம். சில பேர் தேங்காய் துருவி அந்த கொழக்கட்டில் போட்டுக்குவாங்க. தனியாகவும் தொட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உப்பு இல்லாமல் எப்படி சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. அப்புறம் தேவாமிர்தமாக இருக்கும். அதனால் வீட்டில் எல்லாரும் தொன்று தொட்டு காலங்காலமாக இந்த பிள்ளையார் நோன்பு பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ரொம்ப அருமையான ஒரு ஔவையார் ஔவை பாட்டி நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு நோன்பு. இதை வந்து எப்போவுமே கடைபிடிக்கணும். சும்மா 2 நாள் கடைபிடிச்சிட்டு விட்டுறக்கூடாது. ஃபுல்லாக ஒரு நம்மளால் முடிஞ்ச அளவு தை மாதம், ஆடி மாசி, இதுக்கு ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க, மறந்தா மாசி, அசந்தா ஆடி, தப்பினா தவறின்னு சொல்லுவாங்க, இந்த தையின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம தவறு விட்டுட்டோம்னா தை மாதம் தவற விட்டால் மாசி மாதம் பண்ணலாம், மாசி மாதம் தவற விட்டுட்டா ஆடி மாதம் பண்ணலாம். அதனால் இந்த ரொம்ப விசேஷம் இந்த ஆடி தான். ஆடி செவ்வாய், ஆடி செவ்வாயில் பண்ணுற கொழக்கட்டை ரொம்ப விசேஷம். இதெல்லாம் வந்து இதுக்கு இந்த கொழக்கட்டை பண்ணுறதுக்குன்னே இந்த ஒரு ஊரில் என்ன பண்ணுவாங்க, இந்த கொழக்கட்டைக்கு ஔவையார் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பெண்கள் எல்லாம் சேர்ந்து, ஆண்கள்லாம் வரமாட்டாங்க, பெண்கள் மட்டுமே சேர்ந்து இந்த ஔவையார் கொழக்கட்டை பண்ணி ஔவையாருக்கு படைச்சிட்டு சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு கோயில் இருக்குது நமக்கு. அதனால் நம்ம வீட்டிலையே பண்ணுறது வந்து 12 மணிக்கு மேலே, இரவு 12 மணிக்கு மேலே பெண்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கொழக்கட்டையை பண்ணுவாங்க. அதில் வயசான பெண்மணி என்ன பண்ணுவாங்க, ஔவையாருடைய கதையை சொல்லுவாங்க. கதையை சொல்லி முடிச்சோடனே தீப தூப ஆராதனை காட்டிட்டு நம்ம அந்த ஔவையார் நோம்பை முடிப்பாங்க. இதில் முக்கியமான இந்த விளக்கேற்றது என்ன தெரியுமா அடுத்த விசேஷம்? அதாவது நம்ம மாவு பிசைறோம்லே, அதிலே ஒரு தட்டு மாதிரி பிசைஞ்சு அதிலேயே நம்ம ஒரு விளக்கு மாதிரி பண்ணி வேக வச்சு அதில் விளக்கேற்றணும். அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒன்று உப்பு போடக்கூடாது. அப்புறம் நான் பண்ணுற கொழக்கட்டையிலேயே விளக்கேற்றுறது. அப்புறம் வந்து விநாயகருக்கு அருவம் இது நம்ம என்னது இந்த இலை புங்க இலையும் நம்ம புளிய இலையுமே இவருக்கு வந்து நெய்வேத்தியம் இது பூஜைக்கு பண்ணுறது. இதுதாங்க அர்ச்சனைக்கு பண்ணுறது. இதுதான் இதில் முக்கியமான ஒன்று. ஆண்கள் இது கலந்துக்கக்கூடாது. இதை நம்ம தவறாமல் பண்ணிக்கிட்டே வந்தால் நல்லதே நடக்குங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கணும், நல்ல விஷயங்களை நம்ம கேட்கணுங்க. நமக்கு நல்லதே நடக்கும். இந்த மாதிரி இடத்துக்கு போகும்பொழுது, ஆன்மீக இடத்துக்கு இந்த மாதிரி கூடும்பொழுது, நம்ம இந்த மாதிரி நோன்புகள் கொழக்கட்டை பிடிக்கும் போதெல்லாம் நம்ம நல்ல விஷயங்கள் பேசிக்கிட்டே இருந்தால் நமக்கு நன்மை பயக்கும். எல்லோரும் பேசிக்கிட்டே விதவிதமான வித்தியாசமான கொழக்கட்டையெல்லாம் டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொழக்கட்டை ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து எப்படி கொழக்கட்டை பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
பாவு உப்பு இல்லாமல் மாவை பிசைஞ்சு வச்சுக்கிட்டு, பச்சரிசி மாவு இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை பச்சரிசி ஊற வச்சு தான் அரைச்சி பண்ணுவேனாலும் அது உங்கள் விருப்பம். நான் வந்து பச்சரிசி மாவு உப்பு இல்லாமல் போட்டு டிசைன் போட்டு இட்லி குண்டால வேக வச்சு நான் பண்ணிடுவேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பால் கொழுக்கட்டை பண்ணுற மாதிரி தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் அந்த இதை போட்டு கூட பண்ணுவாங்க. அப்புறம் அந்த தண்ணியை கூட குடிச்சிக்குவாங்க. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. உங்களுக்கு நான் ஆவியில் வேக வைக்கிறது எப்படின்னு காட்டுறேன். இதுதாங்க கொழக்கட்டை ஔவையார் நோம்பினுடைய கதை. இப்போ நம்ம கதைக்கே வரலைல்ல. ஔவையார் நோம்பினுடைய கதை என்னென்னா, ஔவையார் என்ன பண்ணுவாங்க, இந்த அப்போல்லாம் காடு மேடு சுற்றிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துக்கு வந்து ஒரு குடிசை இருக்கும். அந்த குடிசை வீட்டில் வந்து வாசலில் உட்காந்து ரொம்ப பசி எடுக்கும் அவங்களுக்கு. அப்போது அவங்க அங்கே இருக்கிற வீட்டில் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு, அம்மா எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, எனக்கு ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு பெண்மணியை கூப்பிடுவாங்க. அந்த பெண்மணி மெதுவாக வந்து அப்புறம் ரொம்ப சோர்வாக வந்து கதவை திறந்து வெளியில் வந்து உட்காந்துருப்பா. அப்போ என்னம்மா எனக்கு பசிக்குது, ஏதாவது இருந்தால் கொடுமான்னா அந்த பெண் அழ ஆரம்பிச்சிடுவா. பாட்டி எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை, நாங்களே சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, எங்களுக்கு பசி மயக்கத்தில் தூக்கமே வரலை, அப்படியே முழிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அவை பாட்டி வர நேரம் வந்து இருட்டிடும். இப்போ ஒரு 10-11 மணிக்கு மேலே தான் அவங்க அந்த இடத்துக்கு வருவாங்க. இப்போ தூக்கம் வராமல் தான் நான் முழிச்சிட்டு இருந்தேன், நீங்கள் வந்து கதவை தட்டவும் நான் வந்து கதவை திறந்து வந்தேன். எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கே அரிசி கிடையாது, இருக்கிறவங்க கொஞ்சம் அரிசியில் என் கூட பிறந்தவங்க அண்ணங்க வந்து மொத்தம் 8 அண்ணனுங்க. 8 அண்ணனுங்களுக்குமே எல்லாருக்கும் கொடுத்துட்டு கொடுத்தா செஞ்சுட்டு கொடுத்து எல்லாம் பகிர்ந்து உண்ணோம்னா ஒரு கால் டம்ளர் கூட எங்களுக்கு வராது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் உங்களுக்கு கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை அழுவா. அப்போ பாட்டி சொல்லுவாங்க, அப்போ பாட்டி அழாத, உனக்கு நான் ஒரு விரதம் சொல்கிறேன், அதை நீ கடைபிடிச்சா செல்வ செழிப்போடு நல்லா சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா பாட்டி சொல்லுங்கள் பாட்டி நான் செய்கிறேன் அப்படின்வாங்களாம். கொஞ்சம் பச்சரிசி மாவு எடுத்துக்கோ அப்படின்னும் போது அவங்க அப்போ அந்த பொண்ணு சொல்லுவாங்க, ஐயோ பச்சரிசிங்க இப்போ பச்சரிசி இல்லையே பாட்டி அப்படின்வாங்களாம். பச்சரிசி மாவும் இல்லை பச்சரிசியும் இல்லை, அங்கே சாப்பாட்டுக்கே வழி இல்லையே, அப்புறம் எங்கே பச்சரிசி இருக்கும், அரிசி இருக்கும், பச்சரிசி இல்லை பாட்டின்னு. சரி அப்போ பாட்டி நிறைய வீட்டில் வாங்கிட்டு வருவாங்களா, அவங்க அந்த இதில் வச்சுருப்பாங்க, அவங்க துணி மூட்டையில். அந்த மூட்டையிலேருந்து அவங்க கையாலேயே இந்த விரதத்தை ஆரம்பித்து கொடுப்பாங்க பாருங்கள். பச்சரிசி எடுத்து அந்த பெண் கையில் கொடுத்து, இந்தா இதை நீ நல்லா திரித்து கொழக்கட்டை பண்ணு. இதில் என்னென்னா அப்போ வந்து அவங்க வீட்டில் உப்பு கூட இருக்காது, அதனால் அந்த பிள்ளை உப்பும் போடாது. அதனால தான் உப்பு இல்லாத கொழக்கட்டை அப்படியே வந்துருச்சு. உப்பு போடாமல் இந்த கொழக்கட்டையை நீ பண்ணி நீ விநாயகருக்கு சமர்ப்பிச்சுட்டு கும்பிட்டுட்டு இந்த மாதிரி இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி நீ சாமி கும்பிட்டுட்டேன்னா உனக்கு நல்லதே நடக்கும். இதை வந்து தப்பாமல் ஒவ்வொரு செவ்வாயும் ஆடி மாதம் இல்லைன்னா தை மாசி இந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்களே அரிசி கொடுத்து ஆரம்பிச்சுட்டு போவாங்க. அதுதான் இந்த ஔவையாரினுடைய கதை. பெரிய நீளமாக வரும், நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிட்டேன். சுருக்கமாக நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் யூடியூப்பில் நிறைய இந்த கதை இருக்குது அதை கேட்டுக்கிட்டாலும் சரி, சத்யநாராயண கதை மாதிரி நீங்கள் கேட்டுக்கிட்டாலும் சரி, அதுவாது 5 கதை வரும். இது ஒரே கதை நம்ம மனசுக்குள்ளே நம்ம சொல்லிடலாம். இதை நம்ம சொல்லிவிட்டு தீபதூபம் காட்டிட்டு நம்ம மாவிளக்கு நெய் விளக்கு அந்த விநாயகருக்கு போட்டுட்டு 12 சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நம்ம அந்த கொழக்கட்டையை நம்ம எல்லோரும் பகிர்ந்து, வந்திருக்க பெண்கள்லாம் சேர்ந்து பகிர்ந்து சாப்பிட்டுட்டு அந்த இடமே, சாமி கும்பிட்ட இடமே தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, சுத்தமாக கழுவி கிழுவி கவுத்தி யாராலும் கண்டுபிடிக்க முடியாது நைட்டு இங்கே சாமி கும்பிட்டாங்கன்னா அந்த மாதிரி வச்சுட்டு போயிடுவாங்க. இதுதாங்க காலங்காலமாக பண்ணுற ஔவையார் நோன்பு, செவ்வாய்க்கிழமை பிள்ளையார் நோன்பு எல்லாமே இந்த நோன்பு தாங்க. இப்போ நம்ம கொழக்கட்டைக்கு போவோமா? இப்போது கொழக்கட்டைக்கு ரெடி ஆகுமா? கதையெல்லாம் கேட்டாச்சு, எல்லா கதையும் சொல்லிட்டேன், ஞாபகம் வச்சுங்க. மறந்தா மாசி, வசந்தா ஆடி, தப்பினா தை. ஓகேவா? அந்த 4 செவ்வாயும், ஆடி மாதம் வர 4 செவ்வாய், தையில் வர 4 செவ்வாய், அதே மாதிரி மாசி மாதம் வர 4 செவ்வாய். மறந்துடாமல் பண்ணுங்கள். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இப்போ நம்ம கொழக்கட்டை பார்ப்போமா? உப்பு போடக்கூடாது. பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன் நான். பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். உப்பு போடாமல் நல்லா லைட்டாக வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு உங்களுக்கு அந்த வித்தியாச வித்தியாசமான உருவங்களை செஞ்சு காட்டுறேன். அப்படி இல்லை ஆவியில் வைக்க வேண்டியதான். தேங்காய் சில்லு வச்சு எடுத்துகிட்டு நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான். இப்போ மாவிளக்கு வைக்கிறதுக்கு அடியில் ஒரு தட்டு, மாவுலேயே ஒரு தட்டு. அதுக்கப்புறம் இப்போ விளக்கு பண்ணுவோம். இப்போது தட்டுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு மாதிரி ஒரு ஷேப்பில் அகல் விளக்கு பண்ணியாச்சு. இப்போ அம்மிக்கல் பண்ணியாச்சு, ஆட்டுக்கல் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், மெயினான உருவங்கள்லாம் பண்ணியாச்சு. அதாவது திராட்சைங்கள் கொத்து மாதிரி பண்ணியாச்சு. அப்புறம் முந்திரி கொத்துக்கு மூணு உருண்டை பண்ணி மேலே ஒரு ஸ்ட்ரைட்டாக நிப்பாட்டி வச்சுருக்கு முந்திரி கொத்துக்கு. அதுக்கப்புறம் இது நம்ம ஆட்டுக்கல் வச்சுருக்கு, அம்மிக்கல் வச்சுருக்கு, சொஸ்திக் போட்டிருக்கு, உலக்க போட்டிருக்கு, அதுக்கப்புறம் வந்து வேல் போட்டிருக்கு, ஸ்ட்ரைட்டாக பண்ணுறது இருக்குது. அதுக்கப்புறம் உருவங்கள் இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம். நம்ம விளக்கு இதுதான் பண்ணணும். இப்போ கீழே பேஸ்மெண்ட்டை ஒரு மாவில் ஒரு தட்டு, அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ரெண்டாவது பிள்ளையார் பிடிக்கணும். மாவுலேயே பிள்ளையார் பிடிக்கணும். சைஸ் வாரியாக குட்டி குட்டி பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கலாம். இன்னொன்று நம்ம எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மஞ்சள் பிள்ளையார் வச்சு தான் கும்பிடணும். ஏன்னா அந்த அவங்க வீட்டில் மஞ்சள் தான் இருக்கும். அந்த மஞ்சள் தான் பிள்ளையாரை வச்சு கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்போல்லாம் பூக்கள்லாம் ஒன்றும் இருக்காதுல்ல, என்ன நம்ம அந்த புளிய மரம் புங்க மரம் தானே இருக்கும். அதனால் அந்த இலையை வச்சு அவங்க அதை அபிஷேகம் இதுக்கு அர்ச்சனை பண்ண சொல்லுவாங்க. உப்பு இருக்கக்கூடாது, மறந்துடாதீங்க. இப்போ நம்ம இதை இட்லி குண்டானில் வேக வச்சுட்டு நம்ம இப்போது சாமி கும்பிட ஆரம்பிப்போம். இட்லி தட்டில் வச்சாச்சு. இப்போ ஆவியில் வேக வைப்போம். தட்டில் ஆவி தட்டில் இட்லி குண்டால வேக வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம சாமி கும்பிடுவோம். இந்த சைஸுங்கெல்லாம் வந்து உங்கள் விருப்பம். சில பேர் குட்டியாக போட்டால் தான் பிடிக்கும். அதனால் குட்டி குட்டியாக உருண்டை போட்டுக்கோங்க, குட்டி குட்டி விளக்கு போட்டுக்கோங்க. அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். கொழக்கட்டை 10 நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அகல் விளக்கு ஏற்றுறதுக்கு அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சாமி ரூமுக்கு இதை எடுத்துகிட்டு போய் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி இவங்களை அப்படியே வச்சு உள்ளே நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம ஏற்றுவோம். பொங்க இலை இருக்குது எங்கள் வீட்டில் இன்றைக்கி.
புளிய இலை தான் இல்லை, புங்க இலை இருக்குது. புங்க இலையை நம்ம அர்ச்சனைக்கு வச்சுக்குவோம். தீப தூப ஆராதனை காட்டி நம்ம பண்ணுவோம். வாங்க சாமி ரூமுக்கு போவோம். இங்கே பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பிள்ளையார் நோம்புக்கு, செவ்வாய்க்கிழமை பிள்ளையார் நோம்புக்கு, ஔவையார் நோம்புக்கு எங்கிட்ட இருக்கிற பிள்ளையார் விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நிறைய விளக்கேற்றினா நல்லா இருக்கும் இல்லையா? அதனால் இங்கே பாருங்கள், யானை விளக்கு, அப்புறம் தேங்காய் முடி விளக்கு, அப்புறம் பிள்ளையார் இருக்கிற விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பிள்ளையார் நம்ம பூஜைக்கு தேவையான அந்த விளக்குல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சுருக்கேன். தேங்காவை பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு பழம் வச்சுருக்கேன். அவல் வச்சுருக்கேன். இப்போ புங்க இலையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். புங்க இலை மஞ்சள் பிள்ளையாரை அழகாக பிடிச்சி வச்சாச்சு. இந்த புங்க இலைக்கு அடியில் மஞ்சள் பிள்ளையாரை வைப்போம். என்ன, இந்த புங்க இலையை வச்சுட்டு மேலே மஞ்சள் பிள்ளையார் வைப்போம். தீப தூப ஆராதனைக்கு ரெடியாக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணுவோமா? இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொன்றையாக எடுத்து வைப்போம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த நம்ம ஆவியில் வேக வச்ச விளக்கேற்றியாச்சு. இந்த முந்திரி கொஸ்தை வச்சுட்டோம். அம்மிக்கல் ஆட்டுக்கல்லை வச்சுட்டோம். எத்தனை அம்மிக்கல் ஆட்டுக்கல் பண்ணோம்? சொஸ்திக் பண்ணோம். அப்புறம் திராட்சை உருண்டை பண்ணோம். எல்லாத்தையுமே நம்ம இங்கே எடுத்து இப்படி வச்சுட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க. விளக்கெல்லாம் ஏற்றி நம்மளாம் ரசிச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கணும். பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கணும். இன்னும் நம்ம எவ்வளோ பூஜையை அழகுபடுத்த முடியுமோ எளிமையாக நம்ம அழகுபடுத்தலாம். இப்போ நம்ம இதை வச்சாச்சா? இப்போ இந்த விளக்கேற்றியாச்சா? அதுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காய் சில்லு கலந்து வச்சாலும் சரி, தனியாக வச்சாலும் சரி, தேங்காய் சில்லு வச்சுக்கிட்டோம். ஓகேவா? இப்போ பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? தீப தூப ஆராதனை பண்ணணும், அவ்வளோதான். இப்போது நான் திருப்பியும் ஒரு தடவை ஒரு ரீகால் சொல்கிறேன் பாருங்கள். சொல்லிவிட்டு தீப தூர ஆராதனை நான் பண்ணுறேன். முதல் நம்ம என்ன பண்ணணும்? உப்பு இல்லாத கொழக்கட்டை பண்ணணும். பச்சரிசி மாவில் உப்பு போடக்கூடாது. ரெண்டாவது 12 மணிக்கு மேலே தான் இதை பண்ணணும். மூணாவது ஆண்கள் இருக்கக்கூடாது. அப்புறம் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது தான் இது. மறந்துட்டோம்னா நம்ம மாசியில் பண்ணலாம். ரொம்ப உடம்பு சரியில்லாமல் அசந்துட்டோம்னா நம்ம என்ன பண்ணலாம்? தையில் பண்ணலாம். தப்பினா தையில் பண்ணலாம். அதுக்கப்புறம் அசந்துட்டா ஆடியில் பண்ணலாம். அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எப்போ வேணால் செவ்வாய்க்கிழமையில் பண்ணுங்கள். நைட்டு 12 மணிக்கு மேலே பண்ணுங்கள். பண்ணிவிட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே கொழக்கட்டையை சாப்பிட்டுடுங்க. அதுதான் இதனுடைய முக்கியமானது. எப்படி சத்தியநாராயண பூஜை வந்து நில ஒளியை பார்த்துட்டு ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி தான் இங்கும் 12 மணிக்கு மேலே ஆரம்பிக்கணும். ரெண்டுமே எளிமையான பூஜை. ஔவையாரே சொன்னது இந்த ஔவையார் பூஜை. அது பெருமாளே நாரதருக்கு சொன்னது. அதுவும் சத்யநாராயண பூஜை. ரெண்டுமே வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். பௌர்ணமினா அதை பண்ணுங்கள். மற்ற செவ்வாய்க்கிழமையில் மாசி ஆடி தைக்கு கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். செல்வமும் வரும். இது கல்யாணமாகாத பெண்களுக்கு கல்யாணம் ஆகும். கணவரோட சந்தோஷமாக இருக்கிறவங்க சந்தோஷமாக இருப்பதற்கு வழிவகுக்கும். அதனால் ஔவையார் வந்து எல்லா யுகத்திலும் இருக்கக்கூடியவங்க இந்த யுகத்தில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களா சொன்ன இந்த பூஜையை நம்ம கண்டிப்பாக எளிமையாக வீட்டில் பண்ணலாம். இதை போய் வெளியே பண்ண தேவையில்லையே, ஆடம்பரமாக ஐயரை கூப்பிட்டு பண்ணணும்னு கிடையாதுங்க. நம்ம எளிமையாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு வீட்டில் அமைதியாக நான் 12 மணிக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த 12 மணிலேருந்து நம்ம அமைதியாக கும்பிட்டுட்டு அந்த ஔவையார் சொன்ன கதையை வந்து வீட்டில் யாராவது, அதாவது ஒன்றா கும்பிடும்போது அதில் பெரியவங்க அவங்கக்கிட்ட அந்த கதையை அவங்க கதையை சொல்ல சொல்லுங்கள். இல்லை நீங்கள் தனியாக கும்பிட்டிங்கன்னா மனசுக்குள்ளே அந்த கதையை சொல்லிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் சொன்னல, அவ்வளோதான். இந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் இந்த பிள்ளையார் பூஜையை முடிச்சிட வேண்டியதாங்க. ரொம்ப அருமையான பூஜை பண்ணுங்கள். இப்போ நம்ம தீப தூப ஆராதனை பண்ணுவோம். அந்த பாயிண்டில் நான் வேறு என்ன பாயிண்ட்டு, இந்த இதுலேயே நம்ம என்ன சொன்னேன், மாவுலேயே வேக வச்சுட்டு அதுலேயே பிடிக்கணும் அகல், அது ரொம்ப முக்கியம். உப்பு இல்லாத கொழக்கட்டை முக்கியம். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை முக்கியம். அதுக்கப்புறம் 12 மணிக்கு மேலே கும்பிடுறது முக்கியம். இதுதாங்க ரொம்ப முக்கியம். இதில் இந்த பாயிண்டெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் நம்ம செவ்வாய்க்கிழமை பிள்ளையாரை ஔவையாரை நினச்சி கும்பிடலாங்க. இப்போ தீப தூப ஆராதனை காட்டுவோமா? தீப தூப ஆராதனை முடிஞ்சிச்சு. நல்லா வேண்டிக்கங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு வேண்டிக்கங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், நல்ல விஷயங்களை கேட்போம், நல்லதே நம்ம பேசுவோம், நல்லதே நடக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.